அதாவது இந்த தீட்டு அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளே 11வது நாள், 16வது நாள், 30வது நாள்லாம் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு காரணம் வந்து நம்ம உடம்புல உயிர் துடிப்புன்னு இருக்கு. இந்த துடிப்பு வந்து உயிர் அடங்கி இருந்தாலும் கூட இந்த துடிப்பு அடங்காது. நம்ம உயிர் இழந்தாலும் முடி வளரும், உயிர் இழந்தாலும் நகம் வளரும் சில மணி நேரங்களுக்கு. இது வந்து இந்த கருமாதி அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த கரு ஆதி அப்படின்றத கருமாதின்னு சொல்றோம். இந்த கரு ஆதி அப்படின்றத ஆதி கருவை வணங்கும் விதம் தான். இப்ப நம்ம உயிரிழந்தவர்கள் மட்டும் இல்ல, நம்முடைய முன்னோர்களும் நம்மை விட்டு பிரிந்த நம்முடைய வம்சாவளியை சேர்ந்த முன்னோர்களையும் வணங்குகின்ற வழிபாட்டு முறை. அதனால இது 11, 16, 30 இதுதான். இதுல வந்து கோயிலுக்கு போவேணாம் அப்படின்ற விஷயம் அவர்களுடைய பயணம் தடைப்படுன்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அவர்களுடைய கரு மாண்பு தான் அவர்களுடைய அடுத்த பிறவியை தீர்மானிக்கும். எனவே இந்த தீட்டு அப்படின்ற விஷயங்கள்ல கடவுள் வழிபாடு செய்யாம இருந்துடாதீங்க. நீங்க ஒரு நாள் கடவுள் வழிபாடு செய்யலைன்னா கூட பாதிப்புகள் அதிகமா இருக்கு. ஒரு நாள் ஒளியோடு தொடர்பு இல்லை என்றாலும் கூட ராகு கேதுக்களுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. இந்த திருக்கோவிலுக்கு செல்வது, அதே போல தீபங்களோடு தொடர்பில் இருப்பது, வழிபாடு செய்வது என்பது மருந்து மாத்திரை சாப்பிடுவது போல, ஆனா அதை விட வலிமையானது. எனவே தீட்டுன்னு யாராவது நினைச்சிட்டு இறைவனோடு தொடர்பில் இல்லாமல் இருந்து விடாதீர்கள். அது மூட நம்பிக்கை. தீபம் ஏற்றுங்கள். இறந்தவர்களுடைய தலையிலேயே தீபம் ஏற்றி வழிபடுவது நம்முடைய பண்பாடு வழக்கம். எனவே தினசரி தீபம் ஏற்றுங்கள். இறந்தவர்களை நினைத்து நீங்கள் வேதனைப்படுவதெல்லாம் சரிதான். ஆனாலும் உண்மையில் நீங்கள் வேதனைப்படுவதை விட அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்பதுதான் மிகச்சிறந்த வழிமுறை. எனவே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணங்கள். எனவே மற்ற எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. மற்ற வழிமுறைகளை தொடர்ந்து செய்யுங்க. இந்த தீட்டு இதெல்லாம் எதையுமே பார்க்க வேண்டாம். தாராளமாக திருக்கோவிலுக்கு செல்லுங்கள்.